வணக்கம். சென்னை ஹைகோர்ட் வளாகத்துக்குள்ளே இருக்கிற இந்த ஆதரவற்ற நாய்களை பிடிச்சி ஷெல்டர் இல்லாமல், அதாவது ஏற்கனவே கருத்தடை மையங்களில் அடைக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை கேள்விப்பட்டு நிறைய சமூக நல ஆர்வலர்களும் விலங்கு நல ஆர்வலர்களும் காலையில் கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து ஹைகோர்ட் வளாகத்தில் அந்த இருக்கிற 4 கேட்லேயுமே வந்து அங்கேருந்து எந்த நாய்களையும் பிடிச்சிட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா பக்கமுமே வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கூடியிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை கரெக்டாக புரிஞ்சிக்காமல் இந்த நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறது எல்லாரோட ஆதங்கமாக இருந்தது. ஸோ எல்லா கேட்லேயுமே கிட்டத்தட்ட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உயிரை கொடுத்து நம்ம இந்த இவங்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட நாய்கள் எண்ணிக்கை சரியாக தெரியல. அது ஒரு 2 வேனில் வந்து நாய்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தி புளியந்தோப்பு கொண்டு போயிட்டாங்க. இந்த புளியந்தோப்புக்கு இங்கேருந்து காலையில் இவங்க நம்ம சமூக நல ஆர்வலர்கள் வந்து வெயிட் பண்ணதுலேருந்து புளியந்தோப்புக்கு அந்த 3 வண்டி போகிற வரைக்கும் அங்கே நடந்த நிகழ்வு மட்டும் இந்த வீடியோவில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த புளியந்தோப்பு பவனில் போயிட்டு அங்கே அந்த அப்பாவி பிராணிகளை அங்கேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கான இவங்க எடுத்த முயற்சிகள், அங்கே நடந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஹைகோர்ட் வளாகத்தில் நடந்த நிகழ்வுகள் மட்டும் நான் வீடியோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
கரெக்டா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
நன்றி.
கரெக்டா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்கா, இன்னும் செவன்த்ல இருந்து ஹியரிங் வரணும்.
இவங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க? பப்ளிக் ஏன் புரிய வைக்க? ஓகே
இன்னும் செவன்த்ல தான் ஹியரிங் வரணும்.
ஓகே
டேட் 7th தான் ஹியரிங் வரும்.
நான் உள்ள போய் நீங்க செக்
ஓகே.
அப்போதான் ஃபைனலா என்ன.
பண்ணுங்கன்னு சொன்னா, நான் செக் பண்ணிட்டே இருந்தேனா, இந்த வந்துட்டாங்க பாருங்க மேடம்,
பட் அதுக்கு முன்ன என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்க, ஷெல்டர் இருக்கணும், ப்ராப்பரா ஃபுட்டு, கேர்டேக்கர் இருக்கணும், ப்ராப்பரா மெடிசன், டாக்டர் எல்லாமே இருந்தாதான் dog வந்து புடிச்சி அங்கேயே வைக்க முடியும்.
செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா நான் கேட்டேன் யார் சார் இதுக்கு ஆப்ரேட் பண்ணா? அவன்
பட் ஷெல்டர் கிடையாது. இது ஏபிசி சென்டர்ல எப்படி வைக்க முடியும் dog?
ஓகே.
ஷெல்டர் இல்ல, இன்னும் ஒரு ஷெல்டர் இல்ல சென்னையில. கார்பரேஷன் ஒரு ஷெல்டர் கூட வைக்கல.
5 ஏபிசி சென்டர் தான் இருக்கு. 5ல ரெண்டே ரெண்டு தான் போஸ்ட் ஓபி ஃபெசிலிட்டியோட இருக்கு. அதாவது கருத்தடை பண்ணதுக்கு அப்புறம் நாய்ங்க ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு ஸ்பேஸ்.
ஆனா இது ஓடிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. ஜெக்ஸி ரவுண்டிங்ல இருக்கிற மாதிரி அந்த குருவிக்கார வண்டி அங்கிட்டு போற மாதிரி இருக்குப்பா.
தெரியல, நம்ம இங்க பாத்துட்டே இருப்போம், எதுக்கும் வாட்ச் பண்ணிட்டே இருப்போம்.
அதாவது.
இது நாம் நிற்கிற இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா சென்னை ஹைகோர்ட். இது காலையில் கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு இங்கே இருக்கிற நாய்களை வந்து பிடிக்கிறதா சொல்லி ஒரு தகவல் வந்ததின் அடிப்படையில் இங்கே கிட்டத்தட்ட இவங்களை பராமரிக்கிற, இவங்களுக்காக போராடுற ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கார்பரேஷனை சேர்ந்த மேக்சிமம் தொழிலாளர்கள் எல்லாமே இங்கே வந்து நிற்கிறாங்க. என்னென்னா கொஞ்சம் இது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா ஷெல்டர் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கிட்டு போய் இவங்களை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரே. ஸோ ஷெல்டர் இல்லாமல் இவங்களை அப்புறப்படுத்தும் போது அவங்களுக்கு சரியான இடங்கள் இல்லை. சரியான இடங்கள் இல்லாமல் அவங்களை பராமரிக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து பெரிய லெவலில் ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த அப்பாவி பிராணிகளை, தெருநாய்களை வந்து பாதுகாக்க வந்தவங்களோட கருத்தாக இருக்குது. முக்கியமாக ஏற்கனவே இங்கேருந்து சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு 20 நாய்கள் பிடிக்கப்பட்டுச்சு. அது வந்து கண்ணம்மாப்பேட்டையில் இருக்கிற ஒரு கருத்தடை சிகிச்சை முகாமில் போய் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே ஏற்கனவே வந்து அதை அவ்வளவு இதாக பாதுகாக்கணும். இதில் வந்து இங்கே தெருவில் இருக்கிற நாய்களை கொண்டு போய் அங்கே கருத்தடை முகாமில் அடைச்சி வைக்கும்போது நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து ஷெல்டர் அப்படிங்கிறது ஏன் வந்து இன்னும் இது பண்ண முடியல? அப்படி ஷெல்டர் கட்டலை அப்படின்னா அதுக்குள்ளே ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக பண்ணணும்? இது யாரோட நெருக்கடி அப்படிங்கிற விஷயத்தை வந்து யாருமே வந்து ப்ராப்பராக இது கன்வே பண்ணுறதுக்கான ஆட்கள் யாருமே இல்லை. ஸோ அரசோ முக்கியமான ஆட்களோ இதில் தலையிட்டு அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக கேட்டு கோர்ட் ஆர்டர் என்னவோ அது சரியாக புரிஞ்சுக்காம இவங்க ஒவ்வொருத்தரும் தனக்கு தோணுன விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுறதோட விளைவுகள் மட்டும்தான் இவங்க இந்த தெருநாய்களை பாதுகாக்கிற ஆட்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமாக, மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழல் ஏற்படுது. அவங்க தான் டே நைட்டு ஒரு ஒரு தெருநாயும் சரி ஒரு ஒரு இதையும் பாதுகாக்கிறதுக்கு அவங்க படுற பாடு வந்து நம்மளால் யோசிக்கவே முடியல. சாப்பாடு போடுறவங்க அவங்க படுற கஷ்டங்களாக இருக்கட்டும், பப்ளிக் அவங்களுக்கு செய்கிற மேக்சிமம் அப்யூஸாக இருக்கட்டும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஏதோ பப்ளிக்கையும் அவங்களையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. கரெக்டான அதிகாரத்தில் இருக்கிற ஒரு ஆட்கள் இதுக்கு வந்து என்ன பிரச்சனைங்கிறது பேசி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதை பப்ளிக்கு வந்து சரியாக புரிய வைக்கணும் அப்படிங்கிறதும், அதை வந்து சரியாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த நரிக்குறவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு வந்து இந்த தெருநாய்களை வந்து ப்ராப்பராக பராமரிக்க தெரியாது அவங்களுக்கு, ஓகேவா? அந்த பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப குரூரமான முறையில் தான் பிடிக்கிறாங்க. அவங்களை வச்சு பிடிக்கும்போது இதெல்லாம் எந்த லெவலில் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. இது ஒரு சரியான தீர்வாக, ஒரு கருணையின் அடிப்படையில் எடுக்கிற ஒரு முடிவுகளாகவோ நடவடிக்கையாகவோ தெரியல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஒரு நாளும் உருவாகிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்மளோட இதாக இருக்குது. ஸோ அரசும் முக்கியமான துறையை சேர்ந்த அதிகாரிகளும் சரியான நடவடிக்கை எடுக்கணும். இந்த பிரச்சனை என்னங்கிறது கரெக்டாக இது பண்ணி பண்ணணுன்றது தான் நம்மளோட இது.
வாயில்லாத ஜீவனை பிடிக்க மட்டும் கேட்சா வர்றீங்களே. நான் கேக்குறேன், வர்றீங்க வாயில்லாத ஜீவனை பிடிக்கிறதுக்கு வர்றீங்க, அப்படியே எல்லாரும் வர்றீங்க, அதுங்களே செத்து போகுது கொஞ்ச நாள்.
சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் படி நாய்கள் இங்க வந்து பிடிக்கப்படலைங்க சார். ஒரு கண் துடைப்பா இங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காரியத்தை நடத்துறாங்க. ஷெல்டர்கள் பொறுப்பா ஒழுங்கா அமைக்கப்படல, ஷெல்டரே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி என்னன்னா நாய்களை பிடிச்சு கருத்தடை பண்ணி தடுப்பூசி போட்டு ஷெல்டருக்கு அனுப்பணும்ன்றதுதான் வந்துட்டு ஆர்டர். இந்த ஷெல்டரே ஒழுங்காக அமைக்கப்படல, சரிங்களா? இப்ப பவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது animal பர்த் கண்ட்ரோல் சர்ஜரி பண்ணக்கூடிய இடங்கள், ஏபிசி சென்டர்ஸ், கண்ணம்மாப்பேட்டை, புளியந்தோப்பு எல்லாமே அதுல வந்து ஒரு தனியா ஒரு ரூம் மாதிரி ஒண்ணு இது பண்ணி அங்க கொண்டு போய் அடைக்க போறாங்க. அந்த ரூம் எங்க இருக்குன்னா கெனைன் டிஸ்டம்பர், ரேபிஸ், இது எல்லாமே வந்து தொற்று நோய். கெனைன் டிஸ்டம்பர் எல்லாமே வந்து காற்றிலே வந்து பரவக்கூடியது. ஓகே, அந்த அந்த பக்கத்து அந்த இருக்க அந்த ரூம் கிட்ட தான் வந்து இந்த நாய்களை அடைக்க போறாங்க. தொற்று வியாதி பட்டு செத்து போகுங்க. எத்தனை கவுண்ட் போகுதோ அத்தனையில வந்து பாத்தீங்கன்னா 20% கூட பொழைக்காது. இது என்ன மாதிரியான ஒரு நியாயம், என்ன மாதிரியான ஒரு மனித தன்மை, இதை சொல்லுங்களேன். சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் சரி சரி புடிச்சு கொண்டு போய் ஷெல்டர் அமைக்கப்பட்டு ஷெல்டர்ல தான் வந்து நாய்களை வந்து பராமரிக்கப்படணும்னு இருக்கு. இந்த மாதிரி தொற்று வியாதி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு கெனைன் டிஸ்டம்பர், ரேபிஸ் இருக்கிற dog கூட பக்கத்துல இன்னொரு dog வச்சா என்ன ஆகும்? இந்த மாதிரி நல்லா இருக்கிற நாய்ங்க உள்ள சர்ஜரி பண்ணி ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சினேட் பண்ண dogs இருக்கு.
கார்பரேஷன் என்ன சொல்றாங்கன்னா, 5 சென்டர் 11 சென்டர் அதிகப்படுத்த போறோம்.
அதெல்லாம் சார், அந்த ஷெல்டரை யார் மேல் பார்வையில இருக்கு, யார் போய் கண்காணிச்சா, யார் இன்ஸ்பெக்ட் பண்ணா?
சிட்டி மெடிக்கல் இப்ப புதுசா ஓபன் பண்ணி.
எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே வெளியில வரலீங்களே. முடிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா 2 நாய் இறந்துருச்சு. இந்த ஒரு வீடியோவை பாருங்க, இதுல நாய கொன்னு இழுத்துட்டு போறாரு. இதுதான் dog கேச்சிங் மெத்தடா? ஜிசிசி கிரேட் சென்னை கார்பரேஷன், இதுதான் dog மெத்தடா? சொல்லுங்க. நாயை கொன்னு இழுத்துட்டு போறது, இறந்துருச்சு. உள்ள ஏற்கனவே 2 நாய் இறந்து போயிருக்கு. இது மனித தன்மையா? மனித தன்மையா?
dog பிடிக்கும் போது ரெண்டு dog
காலையில 3 மணில இருந்து இங்க நிக்கிறோம், 3 மணில இருந்து இங்க நிக்கிறோம். இதை வந்து கேள்வி கேட்கறதுக்காக தான் நிக்கிறோம்.
இல்ல, இப்ப நீங்க பிடிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, இல்ல ஏபி சென்டரை வந்து தரம் உயர்த்தணுங்கிறீங்களா?
எங்க இது வந்து ஆக்சுவலா ஷெல்டரே அமைக்கப்படலையே. நாங்க என்னன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி பண்றோம்னு சொல்றாங்க. ஜிசிசி ஸ்டாஃப் நேற்று வர பாருங்க எத்தனை பேர் நிக்கிறாங்க.
அதை மூடு, அவ்வளோதான், வேற வழி இல்லை. நம்ம சொல்ற சொன்னா கூட நகர மாட்டேங்கிறாங்க.
இல்லையா சார், நீங்க சொன்னீங்க உட்கார்ந்தாங்க, எழுந்துட்டாங்க.
இல்ல, இந்த அம்மா இங்கே தான் நிக்கிறாங்க ஆரம்பத்துல இருந்து.
அது சும்மா பார்க்க வந்தேன்.
அப்படி கிடையாது.
மூடிட்டா வண்டி வராது சார்.
நீங்க சொல்றதுன்னா உங்க பக்கம்
பாருடா, பயப்படாதடா, உனக்காக தான் நாங்க வந்திருக்கோம். தங்கம் சரி சரி பட்டம் வா, மட்டும் வா. பிஸ்கெட் கூட இல்லடா.
என்னப்பா?
சார் பிஸ்கெட் இருக்கா? கொடுங்க சார் கொஞ்சம் குழந்தைக்கு. வாடி பட்டு சொல்றான் அவன். வாசத்தை இருக்கா தங்கமா? சாப்பாடு இருக்கா? வா. No no no. பாரு, குழந்தை பொண்ணு குழந்தை உயிரோட வரணும். குழந்தை வரலாம், வரலாம். இல்ல, குழந்தைய சாவடிச்சுட்டாங்க. வரணும்.
நாய்களை சாவடிக்க போறாங்க, எடுத்துட்டு போறாங்க, சாவடிக்க எடுத்துட்டு போறாங்க. ஷெல்டர் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி ஷெல்டர் இன்னும் உருவாக்கப்படல.
அந்த கேட் போங்க பிரவீன், அந்த கேட் போங்க, அந்த கேட் போங்க. சீத்தல் மட்டும் தான் இருக்காங்க. அவங்க பண்ண வேலை என்ன தெரியுமா? 12 வண்டி எடுத்து நிக்க வச்சிட்டாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்க வந்து எல்லாமே தெரியும். அவங்க என்ன சார் பண்ணுவாங்க பாவம். வேக்சினேஷன் போடுறதுக்கு மாஸ் வேக்சினேஷன் எல்லாம் குருவிக்காரங்க. அந்த காசை இவங்களுக்கு கொடுத்து வர வச்சிருக்கலாம்ல.
காசு தர மாட்டாங்க இவங்களுக்குலாம். அவனுங்களே பிச்சு தின்னுவானுங்க. இவங்களுக்குலாம் ஒரு
ஸோ ஃபெசிலிட்டியே இல்லை.
சார் சொல்லுங்க. ஒரு
ஒரு
நல்லா ஷார்ப்பாக அடிச்சு விடுங்க. என்ன?
மொத்தம் 5 5 animal பவுண்டு தான் இருக்கு சென்னையில அந்த ஜிசி ஏபிசி சென்டர்ஸ்.
ஓகே.
அதுல ரெண்டே ரெண்டுக்கு தான் போஸ்ட் ஓபியோட இது ஃபெசிலிட்டி இருக்கு. அதாவது கருத்தடை பண்ணதுக்கு அப்புறம் அதுங்க ரெக்கவர் ஆகிற ப்ராசஸ். ஸோ நிறைய இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா போஸ்ட் ஓபியே இல்லாம நாய்ங்களை வந்து அப்படியே அந்த இது போடாம அவங்க ரெக்கவர் ஆகாம நிறைய இன்ஜுரி ஆகி அது அப்படியே இறந்துருது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்தி நியூஸ் சேனல்ஸ் வந்து போயிட்டு நம்ம கிட்ட தேவையான ஏபிசி சென்டர்ல நமக்கு வந்து போதிய ஏபிசி சென்டர் இருக்கா, அதுல ஃபெசிலிட்டி இருக்காங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி இங்க 13 வண்டி உள்ள போயிருக்குது. அதுவும் ஜட்ஜஸ் போற வழியில எப்படி அவங்க உள்ள விட்டாங்கன்னு தெரியல. இது யார் பர்மிஷன் கொடுத்தா எப்படின்னு தெரியல. 13 வண்டியில 11 தான் கார்பரேஷன் வண்டி, மிச்சம் 2 வந்து பிரைவேட்டோட வேன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. குருவிக்காரங்க, குருவி பிடிக்கிறவங்க. அவங்க எதுக்குன்னா கவட்டையில அடிச்சு நாயை கொன்றுவாங்க. டாக்டர்ஸ் இல்ல, என்ன ஒரு ப்ரோட்டோகாலும் ஃபாலோ பண்ணல. ஸோ சுச்சுவேஷன் ரொம்ப வந்து வேர்ஸாக தான் இருக்கு. என்ன நடக்குது ஏதுன்னு தெரியாம நாய்ங்களே வந்து ரொம்ப பேனிக்கா இங்கே சுத்திட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இதுக்காக நான் வாய்ஸ் கொடுத்தா மட்டும் தான் நம்ம நாட்டு நாயை காப்பாற்ற முடியும். இது நம்ம நாட்டு நாயை அழிக்கிறதுக்கான ஒரு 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 பெரிய முயற்சி. அது மட்டும் இல்லாம இது ஜாதி நாயை வச்சு பெரிய பிசினஸ் இங்க இருக்கு. உள்ள ஜாதி நாய் ஓடிட்டு இருந்தது. நாட்டு நாய்ங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்றாங்க. இது நிறைய நாய் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா நாயும் வந்து கருத்தடை பண்ண நாய், வேக்சினேஷன் பண்ண நாய், நல்லா இருக்கிற நாய், ஃப்ரெண்ட்லியான dog. ஸோ இதை வந்து
சரி, இது எனக்கு ரெண்டே கொஸ்டின். ஒன்று, இங்கே உள்ளவங்க தூக்கணும்னு சொல்கிறாங்களா இங்கே உள்ள இருக்கிற ஆட்கள், இல்லை ஆல்ரெடி வெளியே ரூல் அப்படின்னு சொல்லிட்டு இதை இது பண்ணிட்டாங்க?
வெளியிலலாம் ரூல் கிடையாது.
கிடையாது.
வெளியிலலாம் வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் இது மட்டும் தான் பண்ணாங்க. 7th hearing இருக்கு.
ஆ
இப்ப தேவையில்லாம எதுக்கு மிட் நைட்ல வந்து இந்த வேலையை பார்க்கணும்? 2 மணிக்கு 3 மணிக்கு ஏன் இந்த வேலையை பார்க்கணும்? அது இத்தனை கேச்சஸ். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அந்த 3 பசங்க சேர்ந்து இந்த அடிச்சு வெட்டி கொண்டாங்க. அவங்களுக்கெல்லாம் தனிப்பட அமைச்சு கூட பண்ணல. இதுக்கு அத்தனை பேர் உள்ள வந்து நாங்களும் வந்து கேட்டு கேட்டா நின்றுட்டு இருக்கிறோம். அப்படியும் வந்து பார்த்தா ஜட்ஜோட போற வழியில போக மாட்டாங்கன்னு பார்த்தா கடைசி அந்த வழியில தான் போயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டாக்ஸை வெளியில வந்தா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணி, ஏன்னா நிறைய வண்டி வந்து சந்தேகத்துக்குரிய மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வெளியில விடணும்னு இருக்கோம். தயவு செஞ்சு மக்கள் இந்த நாட்டு நாய்க்கு எதிரான அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒன்னா போராடினா மட்டும்தான் நம்ம நாட்டு நாயோட பிரச்சனை தீரும். இது வந்து நீங்க என்ன செய்தி ஊடகத்துல பாக்குறீங்களோ கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நேரா போயிட்டு எங்க என்ன இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கான ஃபெசிலிட்டி கிடையாது. இங்கே வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்து அவங்களா சொந்த செலவுல பண்ணியும் என்ஜிஓஸ் மூலியமாவும் அவங்கள ஃபண்ட் ரைஸ் பண்ணி மக்களை வந்து சேஃபா வச்சுக்கிறது இவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து போதிய சாப்பாடு போட்டு சேஃபான ஒரு இடம் கொடுத்தா ஓகே. இல்ல நாட்டு நாயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நாங்க தான் வந்து தத்துவம் எடுத்துக்கிறோம், அடாப்ஷனுக்கு கொடுக்குறோம், வேக்சினேஷன் ஸ்டெரிலைசேஷன்லாம் பண்றோம். ஸோ வந்து இந்த ஜாதி நாயை தடை பண்ணிட்டு எல்லாரும் நாட்டு நாய் மட்டும் தான் வீட்டில் வச்சுக்கணும்னு ஒரு ரூல் போட்டா இந்த பிரச்சனை நாட்டு நாய்ங்க வந்து தெருவிலே இருக்காது. இது வந்து பெரிய பண அரசியல். இது ஜாதி நாயில பெரிய காசு இருக்கு.
சொல்லுங்க, காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க? என்ன நடந்துச்சு அந்த இடத்த?
நாங்க நடுராத்திரி சார்.
அந்த ரெண்டு நாள் இறந்தது மட்டும் ஷார்ட்டாக சொல்லுங்க. காலைல வந்தது.
அந்த ரெண்டு நாய் வந்து இறந்தது. இவங்க அந்த கயிறு கம்பி போட்டு பிடிச்சிக்கிறாங்க குருவிக்காரங்களை வச்சு. அதுலதான் அந்த நாய் இறந்தது. அந்த நாயை வந்து இப்போ இந்த வண்டியில அமுச்சுதான் எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்துச்சு. ஆனா நாங்க உள்ள எங்களை அலோட் பண்ணல. உள்ள போனா நாங்க கண்டுபிடிச்சிருவோம் எங்க நாய் இருந்துன்னு நாங்க கண்டுபிடிச்சிருவோம். எங்களை ரொம்ப கீழ்தரமா ஆக்கி அந்த வாயில்லாத ஜீவன் ரொம்ப எவ்வளவு போராடி எங்களால காப்பாற்ற முடியல. இப்போ நாங்க சென்டருக்கு வந்துருக்கோம். சென்டருக்கு வந்து அவங்களை திருப்பி இட்டுன்னு போயிட்டு அதே இடத்துல அவங்க வாழ்ந்த இடத்துலயே அவங்களை உண்ணும் சார். நாங்க
இப்போ நீங்கள் அந்த வெளியில நின்னீங்க, பட் உள்ளே போய் தடுக்க முடியலையா? உள்ளே போய்
உள்ள போல சார். நான் அடி வண்டி கீழே படுத்துட்டேன் சார்.
ஓ சரி சரி.
வண்டி அடியில போயிட்டேன். 4 போலீஸ் எல்லாம் மிலிட்ரி அவங்க சிஎஃப்சிக்காரங்க என்னை பிடிச்சி என் பண்ணினு என் மாலையை அறுத்துட்டாங்க. என் மாலையை அறுத்துட்டாங்க. மாலையை அறுத்துக்கு பேர் கூட நான் திருப்பி என்னை வலிச்சு போட்டு திருப்பி திரும்பி அடியில போறேன். அடியில போன உடனே நம்ம ஜெயபிரகாஷ் சார 4 பேர் பிடிச்சின்னு தரத்தரணும். நாங்க இருந்துட்டு 3 பேர் தான். அவங்க ஸ்கெட்ச் போட்டு செஞ்சாங்க சார் இந்த வேலையை. எல்லா இடத்துலயும் 10 10 பேர் நின்னாங்க. நாங்க இந்த இடத்துல அந்த கேட்ல வண்டி வராது, ஜட்ஜி போற வண்டி அது கேட்டு. அதெல்லாம் அங்க நாங்க இருந்தா அலாட்டா கொஞ்சம் தவறி விட்டுருக்கோம். இல்லைன்னா ஒரு 10 பேர் இருந்திருந்த மாதிரி நாங்க வண்டியை விட்டுருந்தோம்
நீங்கள் போனப்போ அந்த ரெண்டு வண்டியிலுமே ஃபுல்லாகவே நாய் இது இருந்துச்சா?
சார். நான் படுத்த வண்டி ஃபர்ஸ்ட் வண்டியிலேயே என்ன 6 பேர்கிட்ட வலிச்சுட்டாங்க.
ஆ
என் பேண்ட் எல்லாம் அவுத்துட்டாங்க.
அடடா.
அவுத்துட்டு என்ன 4 பேர் தூக்கி போய் ஒரு ஓரம் வச்சுட்டாங்க. ஜெயபிரகாஷ் சாரியா ஒரு 4 பேர் பிடிச்சிக்கினாங்க. அந்த 3 வண்டி சரு சருன்னு போச்சு. அப்படி இருந்தா போலீஸ்கார கையை தட்டி கூட 4வது வண்டியை நான் புடிக்கிறேன். கார்னர்லயே போய் புடிக்கிறேன். பிடிச்சி அவர் சட்டை பிடிச்சி கேட்கும் போது ஏன்னா நான் வண்டியை நாய் பிடிக்கல, ஒன்னா டோரை திறந்துக்காம டோரை எல்லா வண்டியிலயும் பூட்டு இருக்கு. ஆனா லாஸ்ட் போன வண்டியில பூட்டு இல்லை, கம்பி மட்டும் போட்டுருந்தாங்க. கம்பி மட்டும் போட்டுருந்தாங்க. அந்த கம்பியை எடுத்துட்டு உள்ள போய் பார்த்தா உள்ள நாய் இல்லை. 4வது வண்டி அந்த 3 வண்டி
மூணுலையுமே உள்ள இருந்துச்சு.
உள்ள நாய்.
நான் இந்த இடத்த எனக்கு
செக் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் எனக்கு.